Are aliens real?
They're real, but I haven't seen them. And
ஏலியன்கள் இருப்பது உண்மைதான். அமெரிக்க அதிபருக்கே இது தெரியாது. இணையத்தில் தீயாக பரவும் ஒபாமா பேச்சு. வேற்று கிரகவாசிகள் என சொல்லப்படும் ஏலியன்கள் உலகில் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வி பல வருடங்களாகவே இருக்கிறது. அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் ஏலியன்கள் தொடர்பான ஆராய்ச்சிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. பூமி எனும் கிரகத்தில் மக்கள் வசிப்பது போல பிரபஞ்சத்தில் மற்ற கிரகங்களில் ஏலியன்கள் வசிக்கலாம் என குறிப்பிட்ட சதவீதம் பேர் நம்புகிறார்கள். ஒரு பக்கம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத வாகனங்கள் மூலம் ஏலியன்கள் அவ்வப்போது பூமிக்கு வருவதாகவும் அதை சிலர் பார்த்ததாகவும் செய்திகள் வெளியாவதுண்டு. ஆனால் அவையெல்லாம் நிரூபிக்கப்படவில்லை. ஏலியன்கள் தொடர்பு கொள்ள மனிதர்கள் பல வருடங்களாக முயற்சி செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் சில ஏலியன்களை அமெரிக்கா பிடித்து ரகசிய இடத்தில் ஆராய்ச்சி செய்து வருவதாகவும் ஒரு செய்தி உண்டு. இந்த நிலையில் ஏலியன்கள் இருப்பது உண்மைதான் என அமெரிக்க முன்னாள் அதிபர் ஒபாமா கூறியிருப்பது உலக அளவில் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு யூடியூப் சேனல் நேர்காணலில் பேசிய அவர், ஏலியன்கள் இருப்பது உண்மை என நான் நம்புகிறேன். அதே நேரம் நான் நேரில் பார்த்ததில்லை. வானத்தில் அடையாளம் தெரியாத பொருட்கள் வருவது பற்றி பதிவுகள் இருக்கிறது. அதே நேரம் ஏரியா 51 போன்ற ரகசிய இடங்களில் அமெரிக்கா ஏலியன்களை வைத்துள்ளதாக பரவும் கதைகள் மட்டுமே கற்பனை. அதே நேரம் ஏரியா 51 போன்ற ரகசிய இடங்களில் அமெரிக்கா ஏலியன்களை வைத்துள்ளதாக பரவும் கதைகள் முழுக்க கற்பனை மட்டுமே. ஒருவேளை அமெரிக்க அதிபருக்கே தெரியாமல் ஒரு சதி திட்டம் மூலம் ஏலியன்களை மறைத்து வைத்திருக்கிறார்களோ என்னவோ எனக்கு தெரியாது என்று நகைச்சுவையாக பேசினார். இது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இதைத் தொடர்ந்து ஒபாமா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அளித்த விரிவான விளக்கத்தில், இந்த பிரபஞ்சம் கற்பனையில் கூட அளவிட முடியாத அளவுக்கு பரந்து விரிந்தது. எனவே எங்கோ ஓரிடத்தில் உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். தூரமும் மிக அதிகம் என்பதால் வேற்றுகிரகவாசிகள் நம்மை தேடி வந்திருக்க வாய்ப்பில்லை. நான் அதிபராக இருந்த காலகட்டத்தில் வேற்றுகிரகவாசிகள் நம்மை தொடர்பு கொண்டதற்கான எந்த ஒரு ரகசிய ஆதாரத்தையும் நான் பார்க்கவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார்.